அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா அல் அம்பியா என்கின்ற இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் நாற்பத்தி ஏழு வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கின்றோம். இந்த கடந்த நாற்பத்தி ஏழு வசனங்களிலும் எல்லாம் வல்ல இறைவன் மக்காவில் இருந்த குறைஷிகளும் அவர்களை சார்ந்திருப்போரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதராக ஏற்க மறுத்து அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை என்ன வந்தாலும் நாங்கள் தாங்கிக் கொள்கிறோம், வேண்டுமானால் உங்கள் இறைவன் தண்டனையை இறக்கி காட்டட்டும் பார்க்கலாம் என்பன போன்ற சவால்களை விட்டு கொண்டிருந்ததையும் அதற்கு மறுப்புரையாக எல்லாம் வல்ல இறைவன் சில தர்க்க ரீதியான கேள்விகளையும் அறிவுபூர்வமான சான்றுகளையும் விளக்கி வந்திருந்ததை நாம் பார்த்தோம். இப்போது நாம் பார்க்க போவது வசனம் நாற்பத்தி எட்டு முதல். இந்த நாற்பத்தி எட்டாவது வசனம் இந்த அத்தியாயத்தினுடைய இரண்டாவது பாகம் என்று வைத்துக் கொள்ளலாம். அல் அம்பியா என்று இந்த அத்தியாயத்துக்கு பெயர் வைக்கப்பட்டிருப்பதனுடைய காரணம் இதற்கு பின்னர் வரக்கூடிய வசனங்களை அடிப்படையாக வைத்துத்தான். இந்த நாற்பத்தி எட்டு முதல் தொடங்கி அப்படியே தொடர்ந்து வரக்கூடிய வசனங்களில் சுமார் பதினேழு நபிமார்களுக்குரிய வாழ்க்கை வரலாற்றில் நிகழ்ந்த சம்பவங்களை, உரையாடல்களை அல்லாஹ் எடுத்துரைக்கின்றான். பதினேழு நபிமார்களின் பெயர்கள் இந்த அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருப்பதாலும் இந்த அத்தியாயத்துக்கு அல் அம்பியா என்று பெயர் வந்திருக்கிறது. பின்னால் இந்த பதினேழு நபிமார்களுடைய சமுதாயத்து மக்கள் ஏன் அழிக்கப்பட்டார்கள், ஏன் அவர்கள் தண்டனை கொடுக்கப்பட்டார்கள் என்பதற்கு என்ன காரணமோ அந்த காரணங்களெல்லாம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பிரச்சாரத்தை தொடங்கிய போது அந்த மக்காவாசிகளிடமும் இருந்தது. ஆயினும் அல்லாஹு தஆலா அவர்களை தண்டிக்கவே இல்லை. இதை சொல்வதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய மூளை இழை. இந்த அத்தியாயத்தில் என்ன கருத்தோட்டம் ஓடுகிறது என்றால் இதுதான் ஓடுது. இப்போது நாம முதலாவது அல்லாஹு தஆலா கூறுவது மூசா நபி, ஹாரூன் நபி, இரண்டு இறை தூதர்களையும் பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் பாருங்கள். வசனம் நாற்பத்தி எட்டு. வலகது ஆத்தைனா மூசா வ ஹாரூன் அல் ஃபுர்கான வ தியாஅம் வ திக்ரா லில் முத்தகி வ திக்ரல் லில் முத்தகி. நாம் மூசாவுக்கும் ஹாரூனுக்கும் இந்த இரண்டு இறை தூதர்களுக்கும் அல் ஃபுர்கான் என்கின்ற பகுத்தறிந்து பார்க்கக்கூடிய திறனை வழங்கினோம். வ தியாஅன், இன்னும் பிரகாசத்தையும் வழங்கினோம். வ திக்ரன் லில் முத்தகீன், இரையச்சம் உடையவர்களுக்கு அறிவுரையையும் நாம் வழங்கினோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த இந்த மூன்று சொற்கள் இங்கே இருக்கின்றன. ஃபுக்ரா, ஃபுர்கான், தியா, திக்ரன். இந்த மூன்று சொற்களுக்கும் என்ன பொருள்? மூசாவுக்கும் ஹாரூனுக்கும் இரண்டு இறை தூதர்களுக்கும் நாம் மூன்றை வழங்கினோம். ஃபுர்கான், தியா, திக்ரன். ஃபுர்கான் என்று சொன்னால் பிரித்து காட்டக்கூடிய, பகுத்தறிந்து காட்டக்கூடிய வேதம் என்று பொருள். இது ஒரு விளக்கம். இறை தூதர் மூசா நபிக்கு எல்லாம் வல்ல இறைவன் தௌராத் என்கிற வேதத்தை கொடுத்திருந்தார். அதுதான் இங்கே ஃபுர்கான் என்று சொல்லப்படுகிறது. அப்போ ஹாரூனுக்கும் நாம் சேர்த்து கொடுத்தோம், மூசாவுக்கும் ஹாரூனுக்கும் கொடுத்தோம் என்றல்லவா சொல்கிறான். தௌராத் வேதம் கொடுக்கப்பட்டது மூசா நபிக்கு மட்டும்தானே என்றால், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மூசா நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதே வேதம்தான் ஹாரூன் நபிக்கும் வேதம். மூசா நபிக்கு வலிமை சேர்க்க, அவருடைய பிரச்சாரத்துக்கு ஒத்துழைப்பாக இருக்க, அவர்களுக்கு ஒரு பலம் சேர்க்கக்கூடிய வகையில் வஜஅல்லி வஸீர மின் அஹ்லி, என் குடும்பத்தில் என் சகோதரர் ஹாரூனை எனக்கு நீ உதவியாளராக ஆக்கு என்று அல்லாஹ் கேட்டதன் அடிப்படையில் ஹாரூன் நபி அவர்கள் இறை தூதராக அறிவிக்கப்பட்டார்கள். அந்த வகையில் பார்த்தால் இருவரும் தௌராத் என்கிற வேதத்தை வைத்துத்தான் மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்தார்கள். எனவே இருவருக்கும் இந்த வேதம் கொடுக்கப்பட்டதாக இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. இந்த ஃபுர்கான் என்பதற்கு இன்னொரு விளக்கத்தையும் அறிஞர் பெருமக்கள் கூறுகிறார்கள். என்னவென்றால், வெற்றி, அநீதிக்கு எதிரான வெற்றி, அக்கிரமக்காரர்களுக்கு எதிரான வெற்றி. அக்கிரமக்காரர்கள் இந்த இறை தூதர்களை வீழ்த்த வேண்டும், அவருடைய பிரச்சாரத்தை முடக்க வேண்டும் என்று நினைத்த நேரத்தில் அக்கிரமக்காரர்களை வீழ்த்தி இறை தூதர்களுக்கு அல்லாஹ் செய்த உதவிக்கு பெயர்தான் அல் ஃபுர்கான் என்று விளக்கமளிக்கின்றார்கள். இந்த விளக்கத்தை அவர்கள் எங்கிருந்து எடுக்கிறார்கள் என்று கேட்டால், எட்டாவது அத்தியாயத்தினுடைய நாற்பத்தி ஒன்றாவது வசனத்தில் பத்ரு போர் நடைபெற்ற நாளை யௌமல் ஃபுர்கான் என்று இறைவன் கூறுகிறான். அதாவது உதவியின் நாள். எனவே பத்ரு போரில் முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைத்தது, எதிரிகள் அவமானகரமான தோல்வியை அடைந்தார்கள். இதை குறிக்க அல் ஃபுர்கான் என்கிற சொல்லை எல்லாம் வல்ல இறைவன் பயன்படுத்துகிறான், யௌமல் ஃபுர்கான். எனவே அல் ஃபுர்கான் என்று சொன்னால் வெற்றி என்றும் அதற்கு பொருள் கொள்ள முடியும் என்பது திருக்குர்ஆனுடைய ஒளியிலேயே நாம் புரிந்து கொள்ளக்கூடிய இன்னொரு செய்தியாக இருக்கிறது. அதாவது எதிரிகளுக்கு எதிரான வெற்றி.
இப்போ ஃபுர்கான் என்றால் வேதம் என்று பொருள், அல்லது எதிரிகளை வீழ்த்துவது, வெற்றி பெறுவது என்று பொருள். எப்படி என்ன அர்த்தம் வைத்தாலும் மூசா நபிக்கும் ஹாரூன் நபிக்கும் அது பொருந்தும். தௌராத் வேதம் கொடுக்கப்பட்டது, ஃபிரௌன் என்கின்ற எதிரியை வீழ்த்தி அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்தான். எனவே அவர்களுக்கு ஃபுர்கான் கொடுக்கப்பட்டது. இரண்டாவது புயா. புயா என்றால் வெளிச்சம், பிரகாசம். இந்த தியா என்கிற வார்த்தைக்கு தௌராத் வேதம் என்று விளக்கம் அளிக்கின்றார்கள். ஏனென்றால் அருள்மறையாம் திருக்குரானில் எல்லாம் வல்ல இறைவன் குரானை குறிப்பதற்கு நூர், ஒளி என்கிற சொல்லை பயன்படுத்துகிறான். திருக்குரான் ஒரு ஒளி, அதே போல தௌராத் வேதம் ஒரு வெளிச்சம். அந்த வகையில் தியா என்பது தௌராத் வேதத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக விரிவுரைகள் விளக்கம் அளிக்கின்றன. ஃபுர்கான தியா. அதற்கடுத்து வதிக்ரல் லில் முத்தகீன், இரையச்சம் உடையவர்களுக்கு அறிவுரையையும் நாம் அவ்விருவருக்கும் வழங்கினோம். அதாவது இரையச்சம் உடையவர்கள் இந்த இருவர் சொல்லக்கூடிய அறிவுரைகளையும் கேட்டால் திருந்தி விடுவார்கள். இறை அச்சமற்றவர்கள், உள்ளம் செத்து போனவர்கள், இறுகிய இதயத்துக்காரர்கள் உடைய இதயம் எந்த அறிவுரைகளையும் ஏற்றுக்கொள்ளாது. அப்ப அறிவுரை என்பதும் கூட கொஞ்சமாவது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை யாருடைய இதயத்தில் இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் அறிவுரைகளும் வேலை செய்யும். அதுவும் இல்லாத மனிதனுக்கு வேறு என்ன வேலை செய்ய போகிறது? எனவேதான் எல்லாம் வல்ல இறைவன் வதிக்கரன் லில் முத்தகி, தக்குவா உடையவர்களுக்கு, இரையச்சம் உடையவர்களுக்கு அறிவுரை இருக்கிறது. ஏன் இந்த திருக்குரானை பற்றியே எல்லாம் வல்ல இறைவன் என்ன கூறுகிறான்? உதன் லில் முத்தகீன், இரையச்சம் உடையவர்களுக்கு இது நேர்வழி காட்டும். அப்ப என்னதான் அறிவுரைகள் புத்திசாலித்தனமாக சொல்லப்பட்டாலும், நயம்பட எடுத்துரைக்கப்பட்டாலும், தர்க்க ரீதியாக சான்றுகள் நிறுவப்பட்டு அந்த அறிவுரை அமைந்திருந்தாலும், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் என்பது ஒரு மனிதனுக்கு இருந்தால் மட்டும்தான் அவனுக்கு அறிவுரை வேலை செய்யும். இல்லை என்றால் வேலை செய்யாது. இதை எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனம் நாற்பத்தி எட்டில் நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். அடுத்து வசனம் நாற்பத்தி ஒன்பது. நாற்பத்தி ஒன்பதிலே அல்லாஹ் கூறுவது, அந்த இரையச்சம் உடையவர்களுக்கு நல்லுரையாக நாம் நல்லுரையை வழங்கினோம் என்று சொல்கிறான் அல்லவா, அந்த இரையச்சம் உடையவர்கள் யார் என்பதற்கு எல்லாம் வல்ல இறைவன் விளக்கம் அளிக்கின்றான். நாற்பத்தி ஒன்பதுல அல்லதீன யஹ்ஷௌன ரப்பஹும் பில் கைப், அவர்கள் தங்களுடைய இறைவனை மறைவிலும் அஞ்சிக் கொண்டிருப்பார்கள். இறைவன் கண்ணுக்கு முன்னால் இருந்தால்தான் அஞ்சுவோம் என்று சொல்ல மாட்டார்கள். அல்லது சொல்வது எப்படி வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும், இறைவன் கண்ணுக்கு முன்னால் இருந்தால்தான் எங்களுடைய உள்ளம் அஞ்சும் என்கிற நிலையில் அவர்கள் இருக்க மாட்டார்கள்.
அவருடைய புலன்களுக்கு அப்பாற்பட்டவனாக இறைவன் இருப்பினும் கூட ஓர் இறைவன் ஒருவன் இருக்கிறான், நம்மை படைத்தவன் பரிபாலித்து கண்காணித்து வளர்த்து கொண்டிருக்கிறான், அவனுக்கு மாறு செய்யக்கூடாது என்கின்ற அச்சம் அவருடைய இதயத்தில் எப்போதும் இருக்கும். யக்ஷௌன ரப்பஹும் பில் கைபி வஹும் மின ஸாஅத்தி முஷ்ஃபிகூன். அவர்கள் கியாமத்து நாளையும் அஞ்சிக் கொண்டிருப்பார்கள். வஹும் மின ஸாஅத்தி முஷ்ஃபிகூன். கியாமத்து நாள் நாம் இருக்கும்போதே வந்துவிடக்கூடாது. மினஸ்ஸாஅத்தி முஷ்ஃபிகூன், கியாமத்து நாள் நாம் இருக்கும்போதே வந்துருச்சுன்னா நாம் எப்படி தப்பிக்க முடியும்? அதனால் திருந்துவதற்கு நமக்கு அவகாசம் வேணும், நன்மைகளை சேர்த்துக் கொள்வதற்கு அவகாசம் வேண்டும் என்றவர்கள் கருதி கொண்டு கியாமத்து நாளை பார்த்து அஞ்சுவார்கள். அப்படி வந்துடக்கூடாது, நாம் அதுக்கு முன்னாடியே நாம் என்ன செஞ்சிடணும், மூத்தா போயிடணும் என்கிற அச்சமுடையவர்களாக அவர்கள் இருந்து கொண்டிருப்பார்கள். அப்படியானால் புலன்களுக்கு அப்பாற்பட்ட இறைவன் சொல்லுகின்ற, இறைவன் நடத்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய, நடத்தி காட்டவிருப்பதாக சொல்லக்கூடிய அனைத்தையும் நம்புவார்கள் என்பது மட்டுமல்ல, அதை தாண்டி அவற்றின் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்து அதற்கு அஞ்சக்கூடிய அளவில் அவர்கள் உறுதிமிக்க ஈமானுடையவர்களாக இருப்பார்கள். ஒருவன் நம்புகிறேன் என்று சொல்வது வேறு, அந்த நம்பிக்கையின் விளைவாக அவன் ஒரு எல்லாருக்கும் இறைவன் ஒருவன் இருக்கிறான்னு தெரியும். ஏன் நாத்திகர்கள் கூட சில நேரங்களில் அவருடைய சக்திக்கு மீறி அவருடைய வாழ்க்கையிலே சோதனைகளும் பிரச்சனைகளும் வருகின்ற போது எல்லாத்தையும் ஒருத்தன் பார்த்துட்டு தானே இருக்கிறான் என்று சொல்லிவிடுவார்கள். ஒரு கடவுள் மறுப்பாளர் பக்கத்து மாநிலத்தை சார்ந்தவர் முதல்வராக இருந்தார். அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. எவ்வளவோ விளக்கம் சொல்லியும் திரும்ப திரும்ப அந்த குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டே இருந்தன. எல்லாவற்றையும் மேல ஒருத்தன் பார்த்துத்தானே இருக்கிறான் என்று அவர் சொன்னார். பத்திரிகைகளில் அப்போது நான் சொல்வது ஒரு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் பத்திரிகையிலே வந்த செய்தி. அப்படியானால் எல்லோருமே தனக்கு மேல் ஒரு சக்தி இருந்து நம்மை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது, நம்முடைய கைகளுக்கு உட்பட்டு, நம்முடைய அறிவாற்றலுக்கு உட்பட்டு, நம்முடைய அதிகாரத்தின் வரம்புகளுக்கு உட்பட்டு தான் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய காட்சிகள் இருப்பதில்லை, அதை தாண்டி நடக்கும் என்று நம்புகிறவர்கள் அதற்கு கடவுள் என்று சொல்கிறார்கள், சில பேர் இயற்கை என்று சொல்கிறார்கள். எப்படி பார்த்தாலும் அதை நம்பி அதற்கு மேல் அதற்காக அஞ்சுகின்ற அளவுக்கு ஒருவன் போகிறான் என்றால் அவருடைய நம்பிக்கை உறுதியாக இருக்கிறது என்று பொருள். அப்படி யார் வெறும் வாய்வழி நம்பிக்கை, மேலோட்டமான நம்பிக்கை என்பதை கடந்து இறைவனுக்கும் அவனுடைய தண்டனைகளுக்கும் உலக முடிவு நாளுக்கும் அஞ்சுகின்ற அளவுக்கு உறுதிமிக்க ஈமானுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் இறை அச்சமுடையவர்கள். அவர்களுக்கு இந்த அறிவுரை பலனளிக்கும்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி L K S.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல்கேஎஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் L K S.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல்கேஎஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S Gold House.
எல்லாருக்கும் அல்ல. இது வசனம் நாற்பத்தி ஒன்பது. ஓமின சாத் முஷ்ஃபிகுன். அதற்கடுத்து வசனம் ஐம்பது, வஹாதா திக்ரும் முபாரக் அன்சல்நாஹு அஃப அன்தும் லஹு முன்கிரூன். இந்த இடத்திலே ஒரு தகவல், எங்கே எல்லாம் இறை தூதர் மூசா நபியை பற்றி சொல்லப்படுகிறதோ, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதம் தௌராத்தை பற்றி சொல்லப்படுகிறதோ, அங்கெல்லாம் திருக்குரானை பற்றியும் அல்லாஹ் சொல்லிவிடுவான். குரானில் எங்கே பார்த்தாலும் அந்த சப்ஜெக்டில் எங்கேயாவது திருக்குரானை கொண்டு வந்து இறைவன் அதோடு இணைத்து சொல்லிவிடுவான். இங்கே பாருங்கள், நாம் மூசாவுக்கும் ஹாரூனுக்கும் ஃபுர்கான், பையா, திக்ரா இவற்றை கொடுத்தோம் என்று சொல்லிவிட்டு பிறகு சொல்கிறான் வசனம் ஐம்பதுல, ஹாதா திக்ரும் முபாரக்கும், இதுவும் கூட, வஹாதா இந்த வேதமும் கூட, திக்ருன் முபாரக்கும் அருள் வளம் மிக்க ஓர் அறிவுரை, நல்லுரை. அஃப அன்தும் அன்சல்நாஹு, அதை நாம் இறக்கி வைத்தோம். இந்த திருக்குரானையும் நாம் தான் இறக்கி வைத்தோம். அஃப அன்தும் லஹு முன்கிரூன், அதை நீங்கள் என்ன மறுக்க போகிறீர்களா? அதை மறுக்கவா போறீங்க? மறுக்க முடியாதல்லவா உங்களுக்கு என்று எல்லாம் வல்ல இறைவன் இங்கே திருக்குரானை பற்றியும் நமக்கு இந்த வசனத்தில் சொல்லி காட்டி விட்டான். இப்போ மூசா நபி, ஹாரூன் நபி இருவரையும் பற்றி எல்லாம் வல்ல இறைவன் கூறினான். மூசா நபியினுடைய காலம் என்பது கிமு ஆயிரத்தி ஐநூற்றி இருபதிலே இருந்து ஆயிரத்தி நானூறு வரைக்கும் கிமு, அதாவது நூற்றி இருபது வருடம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஹாரூன் நபி அவருடைய சகோதரர் மூசா நபியை விட மூன்று வயது மூத்தவர். ஹாரூன் நபியினுடைய காலம் என்பது ஆயிரத்தி ஐநூற்றி பதினாறு, மூணு மூன்றரை வருஷம் அவர்களுக்கு மூசா நபியை விட வயசு அதிகம். அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்தது ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி ஆறு கிமு. இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட அவர்களும் நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களை விட நாலு ஆண்டுகளுக்கு முன்னர் பிறந்து அவர்களை விட நாலு ஆண்டுகளுக்கு முன்னரே வஃபாத்தாகிவிட்டார்கள். ரெண்டு பேருக்கும் வயசு வந்து நூற்றி இருபது ஒரு வரலாற்று கணக்கின்படி. இந்த காலகட்டத்தில் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் வல்ல இறைவன் எடுத்துரைத்து அந்த மக்களுடைய இறுதி முடிவு என்ன ஆயிற்று என்று பாருங்கள்.
இதன் மூலம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சமுதாயத்துக்கும் அல்லாஹ் எச்சரிக்கை விடுக்கின்றான். மூசாவுக்கும் ஹாரூனுக்கும் நாம் ஃபுர்கானை கொடுத்தோம். அதாவது அவர்களுடைய எதிரிகள் வீழ்த்தப்பட்டு மூசா நபிக்கும் ஹாரூன் நபிக்கும் வெற்றி கிடைத்தது என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தில் உறுதி செய்கிறான், வசனம் நாற்பத்தி எட்டுல. இதன் மூலம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்வது ஒரு ஆறுதல், நீங்களும் வெற்றி பெறுவீர்கள், உங்களுடைய வேதமும் பரக்கத்தான வேதம்தான், உங்களுடைய வேதமும் நல்லுரைதான். இதை மறுத்தாலும், இதை கொண்டு வந்த முஹம்மது நபியை மறுத்தாலும், மூசா நபியையும் அவர்களுடைய வேதத்தையும் மறுத்த ஃபிரௌனுக்கு ஏற்பட்ட கதிதான் இவர்களுக்கும் ஏற்படும் என்கிற ஒரு எச்சரிக்கை இந்த நாற்பத்தி எட்டு முதல் ஐம்பது வரை உள்ள மூன்று வசனங்களில் இழையோடுகிறது என்பதை யார் பார்த்தாலும் புரிந்து கொள்ள முடியும். இது முதலாவது. அடுத்து வசனம் ஐம்பத்தி ஒன்று முதல், இந்த வசனம் ஐம்பத்தி ஒன்று முதல் சொல்லப்படுவது இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்களை பற்றி. அல்லாஹ் கூறுகிறான் பாருங்கள், வலகது ஆத்தைனா இப்ராஹிம் ருஷ்தஹு, இப்ராஹிமுக்கு நாம் முதிர்ச்சியை, அறிவு முதிர்ச்சியை வழங்கினோம், ஞான செழுமையை இப்ராஹிம் நபிக்கு நாம் வழங்கினோம். ருஷ்த் என்றால் அறிவு முதிர்ச்சி, ஞான செழுமை, எதையுமே ரொம்ப கூர்மையாக பார்க்கக்கூடிய திறன், ஒவ்வொரு கண்ணுக்கு தென்படுகின்ற காட்சிகளை மட்டுமல்லாமல் அதற்கு பின்னால் என்ன நடந்திருக்கும் என்று யூகிக்கக்கூடிய, திட்டவட்டமாக அதை பற்றி சிந்திக்கக்கூடிய அறிவுத்திறனை நாம் இப்ராஹிம் நபிக்கு வழங்கினோம். இப்ராஹிம் நபியினுடைய காலகட்டம் என்பது மூசா நபியின் காலகட்டத்தையும் முந்தியது. இவர்கள் வாழ்ந்தது கிமு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு வரைக்கும் இறை தூதர் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஈராக் நாட்டினுடைய பாபிலோன் நகரம் நாகரீகம் செழித்த ஒரு நகரம். வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டத்திலிருந்தே பாபிலோனிய நாகரீகம் என்பது புகழ்மிக்க ஒரு நாகரீகமாக இருந்து வந்திருக்கிறது. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய நம்ரூத் என்கின்ற மன்னன், அவனுடைய குடிமக்கள் அனைவரும் இறைவனுக்கு இணை கற்பித்து சிலை வணங்கிகளாக இருந்து வந்தனர். இறைத்தூதர் இப்ராஹிம் நபி அவர்களுக்கு இயல்பிலேயே ஞான முதிர்ச்சி, அறிவு செழுமை வழங்கப்பட்டிருந்ததன் காரணமாக அவர்கள் நபியாக ஆவதற்கு முன்னரே சிலை வணக்கத்தின் மீது அவர்களுக்கு சில அறிவுபூர்வமான கேள்விகள் இருந்தன. அந்த கேள்விகளை தன் சமுதாயத்து மக்களிடம், சிலையை வணங்கக்கூடிய மக்களிடம் திரும்ப திரும்ப அவர்கள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள்.
இந்த கேள்விகளை பற்றி எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் கூறுகின்றான். சில வசனங்கள் இப்படி கூட இருக்கின்றன. நட்சத்திரத்தை அவர் பார்த்தார், இனிமேல் நட்சத்திரத்தை நான் வணங்கப் போகிறேன் என்றார். நட்சத்திரம் மறைந்தவுடன் மறையக்கூடியவை எனக்கு தெய்வமாக இருக்க இயலாது என்று சொல்லிவிட்டார். நிலவை பார்த்தார், இனிமேல் நான் நிலவைத்தான் வணங்கப் போகிறேன் என்று சொன்னார். நிலவு அமாவாசை என்று காணாமல் போவதை பார்த்துவிட்டு காணாமல் போகக்கூடியது எனக்கு இறைவனாக இருக்க இயலாது என்று சொன்னார். பிறகு சூரியனை பார்த்தார், சூரியன்தான் மிக பெரும் கடவுளாக இருக்கிறது என்று சொன்னார். பிறகு சூரியன் மாலை நேரத்தில் மறைந்தவுடன் மறையக்கூடியவை எனக்கு கடவுளாக இருக்க இயலாது என்று சொன்னார். இப்படி அறிவுபூர்வமாக அவர்கள் தன்னுடைய வாதங்களை எடுத்து வைத்தார்கள். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், மின் கபுலு வகுன்னா பிஹி ஆலிமீன். நபித்துவம் கொடுக்கப்படுவதற்கு முன்னரே அவரை பற்றிய தெளிவான விளக்கம், ஞானம் நமக்கு இருந்தது. அவர் எப்படிப்பட்ட அறிவாற்றல் உள்ளவர் என்பது நமக்கு தெரியும். வகுன்னா பிஹி ஆலிமீன். எப்போ எப்போ தன்னுடைய அறிவு செழுமையை, ஞான புலமையை அவர் எப்போது நிரூபிக்கிறார் தன் சமுதாயத்து மக்களிடம் என்று கேட்டால், இது கால லி அபீஹி வ கௌமிஹி வ குன்னா பிஹி ஆலிமீன் இது கால லி கௌமிஹி. தன் சமுதாயத்து மக்களிடமும் தன் தந்தையிடமும் அவர் இப்படி உரையாடலை ஆரம்பிக்கிறார். இந்த உரையாடலை ஆரம்பிக்கும் போதே நமக்கு தெரியும் அவர் ஞானச் செழுமை உள்ளவர், அந்த ஞானச் செழுமையும் அவருக்கு நாம தான் கொடுத்திருந்தோம் என்று எல்லாம் வல்ல இறைவன் தெரிவிக்கின்றார். பாருங்கள், இது காலலி அபீஹி வ கௌமிஹி. இப்ராஹிம் நபி அவர்கள் தன் தந்தையிடமும் தன் சமுதாயத்து மக்களிடமும் கேட்டார், மாஹாதிஹி தமாசீர் உள்ளத்தி அந்தும் லஹா ஆக்கிஃபும். இப்படி நீங்கள் இறுக பிடித்து கொண்டு கிடக்கக்கூடிய இந்த சிலைகள் என்பவை என்ன? இது என்ன? இது இது தெய்வமா? சிலை வணக்கம் நடைமுறையில் இருக்கக்கூடிய மதங்களில் கூட அதனுடைய வேத நூல்களில் சிலை வணக்கம் இல்லை. இறைவன் ஒருவன் முன்னால் இருக்கிறான் என்று மனிதனுக்கு காட்டினால்தான் அவனுக்கு பயபக்தி வரும் என்பதற்காக வேண்டி வேத விற்பனர்கள், இந்த மத தலைவர்கள் இந்த சிலைகளை உருவாக்கி வைத்துக் கொண்டனர் என்பதுதான் சிலை வணக்கத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களுடைய நம்பிக்கையில் இருக்கக்கூடிய மதங்களின் கருத்து. இப்ராஹிம் நபி அவர்கள் கேட்கிறார்கள், மஹாதிஹி தமாசீருள்ளத்தி அந்தும் லஹா ஆக்கிஃபூன். ஆக்கிஃபூன் என்கிற சொல்லுக்கு இறுக பிடித்து கொண்டு கிடப்பவர்கள் என்று பொருள். ரொம்ப பிடிப்போடு ஒரு செயலை செய்தால் அதுதான் ஆக்கிஃபூன், ஆக்கிஃப் என்று சொல்வார்கள். இது எந்த எந்த அர்த்தத்தில் இதை நாம் இஸ்லாமிய மரபு சொற்களில் இது இடம்பெறுகிறது அப்படின்னு கேட்டால், இஅ்திகாஃப் என்று சொல்வோம்.
ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து நாட்கள் பள்ளிவாசலிலேயே தங்கியிருந்து வீட்டுக்கும் வராமல் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே பள்ளிவாசலை விட்டு வெளியில் வந்து தேவை முடிந்த உடனேயே உள்ளே சென்று விடுவது, இப்படியான வணக்கத்துக்கு பெயர் தான் இழத்திகாஃப் என்று பெயர். அந்த இழத்திகாஃபை இருப்பவருக்கு பெயர் ஆக்கிஃப், பள்ளிவாசலில் தங்கியிருப்பவர் என்று அதற்கு பொருள். முஅத்தகிஃப் அல்லது ஆக்கிஃப். அல்லாஹு தாலா அருள்மறையாம் திருக்குரானில் அன் தஹீரா பைத்தியலி தாயிஃபீன வல் ஆக்கிஃபீன ஒரு ருக்கஇ சுஜூத், காபா என்கிற ஆலயத்தை நீங்கள் செப்பனிடுங்கள், அங்கே தவாஃப் சுற்றி வரக்கூடியவர்களுக்காகவும் சிரம்பணிந்து வணங்கக்கூடியவர்களுக்காகவும் குனிந்து வணங்கக்கூடியவர்களுக்காகவும் அங்கே தங்கியிருந்து இறை வணக்கத்தில் ஈடுபடக்கூடிய ஆக்கிஃபீன்களுக்காகவும் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறார். அதாவது இறுக பற்றி பிடித்துக் கொள்வது, அதை விட்டு விலகுவதே இல்லை. இரவோ பகலோ எதுவாயினும், கஷ்டமோ நஷ்டமோ எதுவாயினும் அதை விட்டு விடாமல் இறுக பிடித்துக் கொள்பவனுக்கு பெயர் தான் ஆக்கிஃப் என்று பெயர். இப்போ ஏதோ இந்த கொள்கையிலே உங்களுக்கு ஒரு மேம்போக்கான அல்லது ஒரு நீக்குப்போக்கான நம்பிக்கை தான் இருக்கிறது என்றால் கூட உங்களுடைய சிந்தனையை திறந்து விடலாம். ஆனால் இப்படி நீங்கள் இறுக பிடித்துக் கொண்டு கிடக்கின்றீர்களே, அந்தும் லஹா ஆக்கிஃபூன், அப்படிப்பட்ட இந்த சிலைகள் என்ன, எப்படி உருவாயின, எப்படி அவை வந்தன, அவைகளுக்கு என்ன சக்தி இருக்கிறது என்பதெல்லாம் இப்ராஹிம் நபியினுடைய கேள்வி. ஏதாவது அதற்கு அறிவுபூர்வமான சான்றுகளோ அல்லது இறைவன் அனுப்பிய வேதத்தின் வரிகளில் இருந்து சில சான்றுகளோ அவர்களிடம் இருக்கிறதா என்பதுதான் இப்ராஹிம் நபியினுடைய கேள்வி. அப்படி இல்லை என்று அவர்களுக்கு தெரிந்திருப்பினும் கூட எதனால் இப்படி நீங்கள் செய்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு அந்த மக்கள் சொன்ன பதில் என்னவென்றால், காலு வஜத்னா ஆபா அனா லஹா ஆபிதீன், நாங்கள் எங்களுடைய முன்னோர்களை இவற்றை வணங்கக்கூடியவர்களாகத்தான் அடைந்து கொண்டோம். எங்களுடைய முன்னோர்கள் இதை செய்தார்கள், அதனால் நாங்கள் செய்கிறோம் என்று கூறிவிட்டார்கள். அவ்வளவுதான். வேறு எந்த சான்றுகளும் அவர்களிடத்தில் இல்லை. வழி வழியாக இதை நாங்கள் கடைபிடித்து வருகிறோம், அவ்வளவுதான். இதுக்கு மேலே எங்கள்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, எங்கள்கிட்ட எதுவும் சான்றுகள் கிடையாது என்று அவர்கள் ஒத்துக்கொண்டதாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டும். இது வசனம் ஐம்பத்தி மூன்று. வசனம் ஐம்பத்தி நாலு, இப்ராஹிம் நபி அவர்கள் கேட்டார்கள், அப்படியானால் எந்த சான்றுகளும் அறிவுபூர்வமான சான்றுகளோ அல்ல வேதத்தின் வரிகளிலிருந்து சான்றுகளோ உங்களுக்கு காட்ட இயலாத போது நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்றால், லகது குந்தும் அந்தும் வ அபாஉக்கும் ஃபீ ضலாலின் முபீன், நீங்களும் உங்களுடைய உங்களுக்கு இந்த பாதையை காட்டிய உங்களுடைய முன்னோர்களும் தெள்ளத் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறீர்கள். நல்ல வழியில இல்லை நீங்க. நல்ல வழி என்பது முன்னோர்களை பின்பற்றுவதல்ல. பின்பற்றலாம், அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய சான்றுகள் சான்றுகளாக இருப்பின் அந்த முன்னோர்கள் கடைபிடித்த வழிமுறைகளை பின்பற்றலாம். அறவே முன்னோர்களை பின்பற்றக்கூடாது என்பதல்ல. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய முன்னோர்களாக இருக்கக்கூடிய இறை தூதர்களின் வழியில் வந்தவர்கள் தான். அவர்கள்தான் அருள் வெளிப்பாட்டு சங்கிலி தொடரின் இறுதி கண்ணி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ராஹிம் நபியினுடைய வாரிசு நான் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். முன்னோர்களை பின்பற்றக்கூடாது என்பதல்ல, முன்னோர்கள் எடுத்து வைக்கக்கூடியவற்றில் அறிவுபூர்வமான கருத்துக்களும் சான்றுகள் அடிப்படையில் நிறுவப்பட்ட கருத்துக்களுமாக அவை இருப்பின் அவைகளை பின்பற்றுகிற அடிப்படையில் முன்னோர்களை பின்பற்றுவது தவறல்ல. ஆனால் இவர்கள் சொல்வது முன்னோர்கள் எங்களுக்கு இந்த வழியை காட்டினார்கள் என்பதை தவிர வேறு எந்த சான்றுகளும் எங்களிடத்திலே இல்லை என்பதுதான் இவருடைய முடிவு. இப்போ சொல்கிறார்கள், லகது குந்தும் அன்தும் வ ஆபாவுக்கும் ஃபீ ضலாலின் முபீன், தெள்ளத் தெளிவான வழிகேட்டில் நீங்களும் உங்களுடைய முன்னோர்களும் இருக்கிறீர்கள். உடனே இப்படி நெத்தி அடியாக அடித்தவுடன், முகத்துக்கு நேராக இப்படி சொன்னவுடன், தெளிவான வழிகேட்டில் தான் நீங்கள் இருக்கீங்க என்று சொன்னவுடன் அவர்களுக்கு ஒரு சின்ன அதிர்ச்சி. ஏன்னா இவ்வளோ பளிச்சுன்னு இவர் சொல்லிட்டார, இவ்வளோ தெள்ள தெளிவாக சொல்லிட்டார, ஒருவேளை விளையாடுற விளையாடுறாரா அப்படின்னு ஒரு தயக்கம் அவங்களுக்கு. இவர்கள் கேட்டார்கள், காலு வஜித்னா பில் ஹக்கி, நீங்கள் எங்களிடம் பேசிக் கொண்டிருப்பது சத்தியமான கருத்துக்களா, உண்மையான கருத்துக்களா, மந்த மினல் லாயிபீன், அல்லது விளையாடுறியா? பாரம்பரியம் பாரம்பரியமாக வழிமுறையாக நாங்கள் எந்த நம்பிக்கையிலே ஊறி கிடக்கிறோமோ அந்த நம்பிக்கையை நீ கேள்வி கேட்கிறாய், அந்த நம்பிக்கை தவறானது என்கிறாய். நம்முடைய முன்னோர்கள் சொன்னாலும் பரவாயில்லை, அவர் அறிவுக்கு அப்பாற்பட்ட கருத்துக்களாக இருக்கின்றன, எனவே இதற்கு வேதத்தின் வரிகளிலிருந்தும் சான்றுகள் இல்லை எனும் போது நீங்கள் வழிகேட்டிருக்கிறீர்கள்னு பளிச்சுன்னு போட்டு உடைக்கிறிய, ஒருவேளை கேலி பண்றியா, ஒருவேளை விளையாடுறியோ என்று அந்த மக்கள் இப்ராஹிம் நபியிடத்திலே திருப்பி கேட்டார்கள். அதற்கு இப்ராஹிம் நபி சொல்லக்கூடிய பதில் வசனம் ஐம்பத்தி ஆறு, கால பர் ரப்புக்கும் ரப்பு சமாவாத்தி வல் அர்தி அல்லதி ஃபதரஹுன்ன, உங்களின் இறைவன் யார் என்றால் நீங்கள் இப்போது வணங்கிக் கொண்டிருப்பவை அல்ல, மாறாக வானங்களை படைத்தவன், பூமியை படைத்தவன் அவன்தான் உங்களுக்கு ரப்பு. வானங்களையும் பூமியையும் படைத்து அவை ஒன்றோடொன்று மோதிக்கொள்ளாமல் அவற்றை நிர்வாகம் செய்யக்கூடிய ரப்பு தான் உங்களுக்கும் ரப்பு. வான அலா தாலிக்கும் மின ஷாஹிதீன், நான் இதை உங்களுக்கு தெள்ளத் தெளிவாக அறிவித்து விட்டேன், இதற்கு நானே சாட்சி என்று அவர்கள் எடுத்துரைத்த போது அவர்கள் இறை தூதராக இருக்கவில்லை. ஓர் இறைவன் தான் இருக்க முடியும் என்கின்ற எண்ணம் அவருடைய இதயத்தில் இறைவன் போட்டான். அவர்களுக்கு நாம் ஞான முதிர்ச்சியை, அறிவு செழுமையை இதற்கு முன்னரே வழங்கிவிட்டோம், எதற்கு நபியாக ஆவதற்கு முன்னரே வழங்கிவிட்டோம் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான். இன்ஷா அல்லாஹ் இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.